நவத்திருப்பதி கோவில்களில் கடைசியாக நம்ம வந்திருக்கிற இடம்தாங்க ஸ்ரீவைகுண்டம். இது சூரிய கிரகத்துக்கு உரிய பெருமாள் கோவிலுங்க. இங்கே வந்து சூரிய தோஷம் இருக்கிறவங்க இந்த பெருமாளை வணங்கினாக்கா கண்டிப்பாக தோஷம் நீங்கி வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னும் நம்பப்படுது. ஆதவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது அப்படின்னும் சொல்லுவாங்க. வாழ்க்கையில் மன சந்தோஷத்துக்கும் சரி, உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி, சூரியனோட அருள் கண்டிப்பாக எல்லாருக்குமே தேவைங்க. இங்கு பெருமாளே சூரியன் என்கிறதால இந்த பெருமாளை தொடர்ந்து வழிபட்டாக்கா நோயற்ற வாழ்வு நம்ம எல்லாருக்குமே கிடைக்குங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் மூணாவது திவ்ய தேசமும் இந்த ஸ்ரீவைகுண்டம் தான். நவத்திருப்பதி கோயில்களில் முதல் கோவிலும் இந்த ஸ்ரீவைகுண்டம் தாங்க. ஒன்பது நிலைகளை கொண்ட இந்த ராஜகோபுரத்தின் உயரம் நூற்றி பத்து அடிங்க. இந்த கோவில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலோட தலவிருட்சம் பவழமல்லி. நவத்திருப்பதி கோயில்கள்லேயே பெரிய கோயில் இந்த ஸ்ரீவைகுண்டம் தான். இங்கே இருக்கிற ஒரு மண்டபத்தில் ஆயிரம் தூண்கள் இருக்குங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம்தான் ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபம். நவத்திருப்பதி கோயில்களில் ஸ்ரீவைகுண்டமும் ஆழ்வார் திருநகரி தாங்க பெரிய கோயில். மற்ற ஏழு கோயில்களுமே ஊருக்குள்ளே இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஏழு கோயில்களையும் பார்த்துட்டு கடைசியாக இந்த ரெண்டு கோயில்களையும் பார்க்கறது நல்லது. இங்கே பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்குறாருங்க. ஆதிசேஷனும் பெருமாளுக்கு குடை பிடிக்கிற மாதிரி நின்ற கோலத்தில் தான் இருக்கிறாரு. இது இந்த கோவிலோட தனி சிறப்புனே சொல்லலாம். இங்கே இருக்கிற யாழி மண்டபத்தில் திருவேங்கடமுடையானுக்கு தனி சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மண்டபத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு சிற்பங்களும் பாண்டியர் மன்னர்களோட கலை ரசனங்களையும் பாண்டிய சிற்பிகளோட கலை நுணுக்கங்களையும் கைவண்ணங்களையும் காட்டுதுங்க. அதை பற்றி நம்ம வர வீடியோவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.